கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். போட்டுங்கிற சொக்காகுது இல்லை, அதை வரையறுத்து போட்டுனுக்கிற, வரையறு இல்லாமல் வாழுன்ற கமாண்டு ஏஜிஎம்மா, அதோ பேர் ஏஜிஎம், அது என்னவோ பேர், அது நமக்கு தெரியாது. ஏஜிஎம்னா ஏஜானே அம்மா, என்ன ஏஜிஎம்மா, அது கமாண்டில் நீங்கள் போய் தேடாதீங்க, நான் டெலீட் பண்ணிட்டு வந்துடுவேன். ஓ, பேண்ட்டு பி எல்லாமே அப்படியே வச்சுன்னு இருப்பாங்க, வாரி போட்டு வேறு வேலை பார்க்கணும்ல, போய் தேடாதீங்க. நெகட்டிவ் கமாண்ட்லாம் இருக்குதான்ட்டு. ஏன் அதுக்குன்னு ஏதுலன்னு நினச்சிக்காதீங்க. ஆமாம், அவன் வந்து துப்பிட்டு போவான், எப்போ போனால் போகணும், துவச்சிக்க வேண்டியது தான். துப்புனா என்ன பண்ண. ஆனாலும் வேல்யூனாக்கா என்ன பண்ணணும் நம்ம? நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒழுக்கமாகவும் இரு, வரையறைன்னு சொல்கிறேன். பட் வரையறைகள் போதாது. என்னுடைய புக்கில் பார்த்தீங்கன்னா துன்பம் உனக்கு இல்லை, அதில் வந்து சொல்லி வச்சிருக்கேன். வரையறைகள் என்ன நான் வரையறுத்தா அது பேர் ஒழுக்கம். என்ன நானே வரையறுத்தா அது பேர் என்ன? ஒழுக்கம். என் ஒழுக்கத்தை உங்கள் மேலே திணிச்சா அது பேர் வரையறை. என் ஒழுக்கத்தை ஒருத்தர் மேலே, ஒரு தனி மனிதனுடைய ஒழுக்கத்தை சட்டமாகவும் வரையறையாகவும் மாற்றிக்குது. தப்பு இல்லை, நல்லதோ கெட்டதோ. எல்லாரும் கிழக்கு பக்கம் போங்க, இது இடது பக்கம் போங்க, சரிதான். பிரான்ஸுக்கு போய்க்கிற காரில் வர ஸ்டியரிங் காணுன்னு தேடினுக்கிற, எவ்வளோ தூக்கி போய் அந்த பக்கம் வச்சிட்டான்ற, உன் ஒழுக்கம் அங்கே போனால் என்ன ஆச்சே? லண்டன்காரன் ஓட்டின காரு வாங்கி நீ ஓட்டிங்கிற, பிரான்ஸுக்காரன் ஒன்றும் மாற மாட்டேனுங்கிறான். இத்தனையும் லண்டன்காரன் பிரான்ஸுக்கு வந்தும் போகிறான். ஆனால் பிரான்ஸில் கார் எப்படி தாங்க இது? தப்பாண்ணா? இப்போ எது சரி? நாட்டுக்கு நாடு ஒழுக்கம் அப்படிக்குதே, ஒழுக்கம் ஊருக்கு ஊர் மாறி கிடக்கு அப்படிதானே? இப்போது சரியா தப்பான்றதெல்லாம் கிடையாது. நம்ம நித்யானந்தா ஏன் தனி நாடு போனார்? ஐயோ இவனுங்களாம் ரொம்ப மோசமானவனுங்க, ஆம்பளையும் ஆம்பளையும் கல்யாணம் பண்ணிக்கூடாதுன்ட்டானுங்க, பொம்பளையும் பொம்பளையும் கல்யாணம் பண்ணக்கூடாதுன்ட்டானுங்க, அவன் ஆம்பளையும் பொம்பளையும் தான் கல்யாணம் பண்ணுவானுன்றானுங்க, எங்களுக்கு கஷ்டமாக இருக்குதுன்ட்டு இழுத்தார். ஒரு இழு போயிட்டார், ஒரே இழுத்தான் போயிட்டார்ல. ஒழுக்கம் வரையறை என்னன்னா, தனி மனித வரையறைக்கு பேர் ஒழுக்கம். ஒட்டுமொத்தமாக ஒரு உலகத்துக்கே அல்லது ஒரு நாட்டுக்கே ஒரு எல்லைக்கே ஏற்படுத்துகிற ஒழுக்கத்துக்கு பேர் வரையறை.
ரெண்டும் வேற வேற. இப்போ நான் ஒழுக்கமாக இருக்கணுமான்னா, ஆமாம், ஒழுக்கம் உயிரை விட மேலானதுன்ட்டார் வள்ளுவர். ஏன் ஒழுக்கம் யாருக்கு? எனக்கு. உங்கள் ஒழுக்கம் யாருக்கு? என்னுடைய ஒழுக்கம் என்னடா அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாடு எலும்பு வாங்கி சூப்பு எடுத்து அதை அந்த போலெல்லாம் தட்டி அதை வந்து சாப்பாட்டில் பிசைஞ்சு சாப்பிட்றது என்னோடய ஒழுக்கம். உனக்கு பாலை கறந்து தயிராகி மோராகி வெண்ணெயாகி நெய்யாகி இதே தான் சேம், வேறு வேறெல்லாம் கிடையாது, சேமு. நான் எலும்பை வாங்கி உடனே செஞ்சு தட்டி சாப்பிட்டேன். நீ இந்த ப்ராசஸ்லாம் பண்ணி எடுத்துன்னு வந்து ஏதோ மந்திரங்கந்திரம்லாம் சொல்லி அதில் ஊற்றி நீ என்ன பண்ணுவ, பிசைஞ்சு பொடியெல்லாம் போட்டு சாப்பிடுவேன். ஏன் நெய் போட்டு பொடி போட்டு சாப்பிடுவேன். ரெண்டு பேரும் என்னதான் எடுத்து நீ லேபில் எடுத்து கொடுத்து பாரு, ரெண்டும் ஒன்று தான். அதனால தான் என்ன பண்ணிட்டான் ஒருத்தர் என்ன பண்ணுறான், வேலிங்க தமிழெல்லாம் கொதிக்க வச்சு ஊரில் இருக்கிற எலும்பெல்லாம் எடுத்து போய் போட்டு கொதிக்க வச்சு அதுலேருந்து கொழுப்பை இறக்கி அதை காய்ச்சி உனக்கு டப்பாவில் வைக்கிறான். இப்போ நெய் நீ ஒன்றுன்னா மாட்டிலேருந்து கறந்து பால் தயிரெல்லாம் வருதுன்னு நினச்சினுக்கிறேன், நான் ஏற்றுப்பேன். இது வர ஒரு சினிமாவும் எடுத்து என்ன பண்ணிட்டான், ஆமாம், அந்த அந்த எலும்புலேருந்து அந்த எடுத்து அந்த எண்ணெய் எடுத்து பருப்பில் போட்டு ஊற வச்சுட்டு நெய் பருப்புன்னு சொல்லி விற்றாக்கா நீ அதை குழம்பு செஞ்சு சாப்பிட்டியானா வாசனையாக. ஒழுக்கம் வரையறைன்னா என்ன? இப்போது சட்டை நான் தைச்சி போட்டுனுக்கிறேன், கரெக்டு, வரையறுத்துருக்குது, இல்லைன்னு சொல்ல நான். ஆனால் அது ஏன் இஷ்டமா இல்லையா? இப்போ என்ன மற்றவங்க வரையறுக்கலாமா, நான் வரையறுத்துக்கணுமா? ஏன் இஷ்டம் தானே, அதைத்தான் நான் சொல்கிறேன். நீங்கள் வரையறுத்தவராக இருங்க, இல்லைன்றதெல்லாம் நான் சொல்லவே இல்லை. அதில் அவர் போட்டுக்கிறார், நல்லா அழகாக எழுதிறாரு. ஊர் ஊருக்கு அவனை அங்கீகரிக்கிறதுக்கு ஆள் தேவைப்படுறாங்க. நீ வர எல்லாரும் எப்படின்னா வாழுன்றியா, சந்தோஷமா இது இல்லை. நான் மாதிரி சொன்னா வாழுங்க. குமார் ஏந்து டான்ஸ் ஆடுறான்னு ஆடுவான். ஆனந்த வாழ்வுக்கு எவ்வளோ தான் போராடுறது. ஐயோ போகிறேன், கடைசியாக சொல்லிட்டேன் நான் அந்த குமார் கிடையாதுன்ட்டான். ஏன்டா எப்படா சாப்பிட்ற வயசு சொல்கிறேன், நான் ஏன் சாப்பிட்டு வயசு சொல்லணும்னு கேட்குறான். எப்போனா சாவுடா, 120 நாச்சும் சொல்லி தொல்லடா. சொல்ல மாட்டேயா, சாவறது சொல்லக்கூடாதுயா. அவன் ஒழுக்கம் அது. இது மாதிரி பல பிரச்சனைகளெல்லாம் சந்திச்சவன் நான். இப்போ அது பாவம் ஒன்றும் கமாண்ட் நமக்கு ஒன்றுமே தெரியாதுன்னு நினச்சிக்கிறாரு. அவர் சொல்லி விடுறாரு, சட்டெல்லாம் நீ போட்டு உனக்கு ஒரு பிரச்சனைனா நீ போய் வரையறுத்த படி தானே செய்ய போகிறேன்னா வேறு வழியாக இருக்குதே. சினிமா டிக்கெட்டு ஒரு தட்டி போட்டு 5 ரூபாய் டிக்கெட்டுக்கு ஒரு லைனு, 10 ரூபாய் டிக்கெட்டுக்கு ஒரு லைன், நான் அப்படி தானே போய் ஆகணும், வேறு வழியாகுது. இப்போ அப்படி கிடையாது, ஆன்லைன் வந்துச்சு. வீட்டில் உட்காந்து ஃபோனில் வச்சு என்ன பண்ணுறோம் நான். அந்த காலத்தில் அது மாதிரி சினிமா தேட்டருக்கு போனோம்னாக்கா 5 ரூபாய் டிக்கெட் லைனில் நிற்கணும்னா தேட்டரில் போய் எங்கே டிக்கெட் கவுண்டர் எங்கே காணோம், நான் வாங்க மாட்டேன்னு சுற்றிங்கிறான், என்ன பண்ணுறது இவனை?
அந்த காலத்தில் யாரோ ஒருத்தர் வரையறை புக்கு கொடுத்துக்கிறாரு. என்னான்ட்டு சினிமா தேட்டருக்கு போனேன்னா இந்த மாதிரி 5 ரூபாய் டிக்கெட்டு 2 ரூபாய் டிக்கெட்னு ஏஜ் இருக்கும். அந்த லைனில் தான் பார்த்துக்கிறீங்களா, பெருசாக கொகை மாதிரி போட்டிருக்கோம். மேலே ஒரு கம்பியெல்லாம் வச்சுட்டு இருப்பானுங்க. ஏன்னா மேலே யாரும் போகக்கூடாதுன்ட்டு. அந்த அந்த உள்ளே போயிட்டோம்னாவே போவோம், ஏன்டா சினிமாவுக்கு வந்துன்னு ஆகிடும். அதில் ஒரு குழந்தைங்க வர ஆழம் தூக்கில் வச்சுன்னு பார்த்துக்கிறீங்களா? அது மாதிரிலாம் போய்க்கிறீங்களா? ஐயோ குடும்பம் ரெண்டு பக்கம் சோறு வர வச்சுட்டு இருப்பானுங்க. இப்போ தட்டி கிட்டி வச்சிருந்தா கூட பரவாயில்ல, காற்றே வராது. ஆமாம், அது ஒரு பெரிய சினிமா பார்க்கறதுக்கு இவ்வளோ போராடி போனாங்க. இப்போ நெட்ஃப்ளிக்ஸ் ஓடிடி தளம் அதெல்லாம் வந்துச்சு. ஸோ ஆமாம், என்ன 500 ரூபாய் போட்டோம்னா அது மாதிரி எவ்வளோ ஓணும் சார் பாருங்கள். நம்ம விட்டு படம் மட்டுமே பாருங்க, என்ன எது புல் படம் பார்த்துங்கிறீங்க. தட்டி தள்ளி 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 பார்த்துட்டு வந்துடுறான். 10 நிமிஷம் 3 படம் 3 ஒரு 10 நிமிஷம் பார்க்குறேன் என் புள்ள. 10 நிமிஷம் எப்பட்றா இவர் தான் பார்க்காத தட்டி தள்ளி போகுது. என்னடா இது டைலாக்லாம் இதான் பேசின்னு இருப்பானுங்க. சண்டை இப்படி நடக்கான பாட்டுன்னா இப்படி தான். டேய் பாட்டுடா அது, அப்புறம் தனியாக பாட்டை பார்த்தீங்க. வரையறை ஒழுக்கம்னா கதைப்பா. ஒரு படம் 3 மணி நேரம் இல்லை 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் படம் எடுத்தா என்ன பண்ண, நீ போட்டு விட்டு கம்முன்னு பார்த்துருந்த அந்த காலம். ஐயோ மேயாதமா கொஞ்ச நேரம் பொத்து தூங்கி ஏந்து கூட பார்க்கலாம். புள்ளி மேவாத மான் 20 பாட்டு 10 பாட்டு 30 பாட்டு இருக்கும் அந்த காலத்துல. அப்பப்போ பாட்டு வந்துன்னே இருக்கும். ஒரு சிவகவின்னு ஒரு படம் பார்த்தான் பாரு, என் வாழ்க்கையில ஏன்டா பார்த்தேன்னு இருக்குது ஒன்று. நான் ஒரு கொஞ்சம் உத்து கவனிப்பேன் நான். அது கவனிக்கிறது வந்து ஒரு எனக்கு பிடிச்ச ஒரு விஷயம். ஒரு எதை பேசினாலுமே யாருன்னா பேசினா கூட நான் ரொம்ப கவனிப்பேன். இந்த மாதிரி கமெண்ட் எதனா கூட கவனிப்பேன். அதனால தான் இந்த இதுக்கு வந்து சலிக்கவே இல்லை பாட்டு பாடுனுங்கிறான் அந்த ஆளு. பாகதூரில் தான் போடுறதே படத்துக்கே. ஏன் தெருக்கூத்து நாடின்ட்டு சினிமா நாடகம் பார்த்துட்டு பஜனை பண்ணிட்டு படம் எடுக்கிறானுங்க. எப்படி தான் எடுப்பானுங்க. இப்போ பாதி பேர் பேசுறது கிடையாது. ஆ ஆ அவ்வளோதான் முடிஞ்சிச்சுக்காது. ஒரு மியூசிக்லேயே பார்த்து முடிச்சிடுறானுங்க. பேசும் படம்னு ஒரு படம் வந்து பார்த்துக்கிறீங்களா? பேசவே மாட்டாங்க. இப்போ வரையறை ஒழுக்கம் என்ன கதை? யார் ஒழுக்கம் யாருக்கு சிறந்தது? உன்னோட ஒழுக்கம் உனக்கு சிறந்தது. நான் உன்னை ஒழுக்கமாக இல்லாதன்னு நான் இருக்காதுன்னு சொல்ல. எப்போதுமே சொல்கிறேன், உல்தாப்பாலை போடு. நானா சொல்கிறேன், உல்தாப்பாலை போடு, உன்னை ஒழுக்கத்தில் வச்சுக்கோ, உன்னை சரி. நான் சொல்கிறது என்னென்னா, நீ சுதந்திரமாக இரு, பிரச்சனை இல்லாமல் இரு, நல்லா இரு. ஆனால் என்ன பண்ணிக்காத, கேடு கெட்டு போ. நான் சொல்கிறேன், இன்னும் நெருக்கமாக வந்தீங்கன்னா இன்னெல்லாம் சொல்லி தருவேன் நான். அட் அ டைம் 4 பேரை பார்க்காத, நல்லது இல்லை, ஒரு கேப் கொடு.
இதெல்லாம் சொல்கிறேன் நான். இது இன்னும் நான் சொல்ல மாட்டேங்கிறேன்னு நினைக்கிறீங்க. எல்லா கதையும் சொல்லியிருந்தாங்கிறேன். இது நிறைய பண்ணுக்காதீங்க. இல்லை சிகரெட்னா அதுக்குன்னு பூச்சி கெட்டு குட்டி சோறு ஆகிடாதீங்க. சாராயம் குச்சி குட்டி நானே கொடுத்து ரெண்டாவது கட்டிக்கு மேலே என்ன முறைச்சி பார்ப்பேன். சரி மூணாவது கட்டிக்கு போனால் போதுன்ட்டு நாலாவது போகும்போது தான் ஒரு மாதிரி ரேங்கிடும் எனக்கு. ஓகே, இன்னைக்கு குடிக்கிறேன்னா சிங்கம் புலி கரடின்னா தாங்குற தகுதி ஒன்றும் இல்லை. அவ்வளோ குடிச்சிட்டு வாந்தி அடிக்குது நியாயமான்னு கேட்குறேன் நான். இல்லை சரக்குக்கு ஒரு மரியாதை இருக்குது இல்லை, சனியை நைஸாக போய் வாந்தி எடுத்து திரும்ப வந்து கேட்குறது கேட்டாக்க தலைவலி இது, அதுக்காக குணர் கட்டிங்க. அப்போ வரையறைய ஒழுக்கமும் யார் கிட்டதான்? உங்ககிட்ட தான். நான் ஒன்றும் சீரழிஞ்சு போங்க கெட்டு போகணும். அவர் அது தப்பாக போச்சுக்கிறாரு. வீடியோ மட்டுமே பார்த்துட்டு எதனா ஒரு வீடியோ மட்டும் பார்த்துட்டு ஒரு முடிவுக்கு வராங்க. பாவமாகுது இந்த மனிதர்கள். இந்த கமாண்ட் எழுதுகிற மனிதர்கள்லாம் அது மாதிரி பயங்கர கமாண்ட் வீரர்கள் அவங்கெல்லாம். கமாண்டோஸ். கமாண்ட் எழுதுறவங்களாம் யார்? கமாண்டோஸ். நம்மளை கட்டையிட்டு நம்ம வாழ முடியுமா என்ன? நம்மளே ஒழுக்கத்தில் நிறைஞ்சிட்டு இருக்கிறோம். கடவுள் ஒன்று, மதம் தேவையில்லை, மனிதன் எல்லாருமே விலை மதிப்பற்றவன், எல்லா மனிதனுக்குள்ளும் திறமை இருக்குது. நீ நினச்சினுக்க முடியாது அவன் மாட்டு வண்டி இழுக்கிறானேன்ட்டு. அவனுக்கு லாட்டிக்கிட்டு வச்சா நாளைக்கு நான் மனிதன் ஆபத்தானவன், எப்போனா நல்லவன் ஆகிடுவேன்னுவேன். நான் ஆபத்து எதை சொல்கிறேன்னா கெட்டவன் ஆகிடுவான்னு சொல்ல வரல, ஐயோ நல்லவன் ஆகிடுவான், திடுதுப்புன்னு நல்லவன் ஆகிடுவான். என்ன பண்ண முடியும்? ஒன்றும் செய்ய முடியாது. இது வரைக்கும் நான் பண்ணதெல்லாம் தப்பு, மன்னிச்சிருன்றுவான். என்ன பண்ண முடியும் நம்ம? அவ்வளோதான். நம்மளே பெஸ்ட்டு பெஸ்ட்டு மன்னிப்பு கேட்டுனுக்குறோம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வருத்தம் தெரிவிக்கிறேன், அது கூட ஒரு வீடியோ போட்டேன், வருத்தம் தெரிவிக்கிறேன் கூட. அதனால் ஒழுக்கமும் வரையறையும் யார்கிட்ட தான்? ஒரு நாட்டில் வாழும்போது அந்த வரையறையை நீங்கள் புரிஞ்சுக்க பார்க்கணும். இல்லைன்னா என்ன பண்ண முடியாது, வாழ முடியாது. மலேசியாவுக்கு போகிறீங்கன்னா அங்கே இவ்வளோ நாள் ஸ்டே பண்ணான்னா அவ்வளோ நாள் தான். அதுக்கப்புறமா என்ன பண்ணினா இல்லைன்னா ஓவர் ஸ்டேன்னு உள்ளே போட்டுருவான். நல்லாவா இருப்பீங்க? பாஸ்போர்ட் எடுத்து போய் யாருக்கிட்டே கொடுத்துட்றீங்க, அங்கே போகிறீங்க, தோட்டத்தில் எடுத்து போய் விட்டுறான், பாஸ்போர்ட்டு தரமாட்டேன்றான், வேலை எல்லாமே வெட்டி இல்லாமல் அங்கே நிறைய பேர் அழுதுனுக்குறவங்களாங்கிறாங்க. ஸோ அந்த வரையறைகள்லாம் புரிஞ்சுக்காதனால தான் என்ன ஆகுறான், ஒரு எல்லை கோடுகளுக்குள்ளே எப்படி வாழ்கிறாங்க அவங்க, எங்கே அங்கே போனால் என்னவா இருக்கணுன்றது என்ன பண்ணா அதை புரிஞ்சுக்கணும் தானே. சர்ச்சில் போயிட்டு சிவன் பாட்டு பாடலாமா? பட்டெல்லாம் வச்சு இந்த மாதிரிலாம் குங்குமம் வச்சு சர்ச்சில் போயிட்டு என்ன சொல்கிறது, என்ன இயேசுநாதரை பற்றி பாடினு நிறுத்துங்க, அம்பிகையே ஈஸ்வரியே என்னை ஆள வந்து கோவில் கொண்ட குங்குமக்காரி. உனக்கு நல்லா பாட தெரியும், உண்மைதான். அங்கே போய் பாடுவேன், என்ன பண்ண? நான் அந்த மாதிரி போகிறதே இல்லை. அவனே ஓடி வந்து இந்த ஈங்களுக்கெல்லாம் ஒரு இது எண்ணெய் தடவி வச்சுருப்பானுங்க, டியூப்லைட்டில் கட்டி வச்சுருப்பான் பார்த்தீங்களா, அதுவே வந்து ஒட்டிங்களா, இந்த மாதிரி சேனலில் தேடின்னு வந்துடுது. நம்ம இதுதான் சாக்குன்ட்டு எடுத்து வச்சு வறுத்துருது. பட்டாய போயிட்டு வந்தோம் புளியை சாப்பிட கற்றுக்கணும் இல்லை, நீ பெரிய வண்டா இருந்தாலும் என்ன பண்ணுறது இல்லை. நமக்கு ஒரு கண்டென்ட் கிடைக்குது, அவ்வளோதான்.
இப்போ சொல்லு, வரையறை சரியா தப்பா? என்ன இன்னொருத்தர் வரையறக்கூடாது, என்ன பண்ண முடியாது, இன்னொருத்தர் வரையறக்கூடாது. நான் புரிஞ்சுக்கணும், இந்த நாட்டிலேயோ அந்த எல்லையிலையோ இருக்கும்போது ஒரு வீட்டுக்கு போகிறேன்னா அவங்க எப்படி எதிர்பார்க்குறாங்கன்னா அப்படி தான் என்ன பண்ணணும், கேட்கலாம், தப்பு கிடையாது. நான் சொல்லியே சொல்லி கொடுக்குறேன். உங்களை நான் எப்படி கூப்பிடணும் கேட்டு பேசலாம், தப்பு கிடையாது. அது ஒன்றும் என்ன நீங்கள் இப்படி கூப்பிடுங்க சொல்லலாம், அப்படி தானே? எனக்கு ரைட்ஸ் இருக்குது, அப்படி தானே? என்ன கூட ஒருத்தர் குடிக்கிற சொல்கிறார், எங்கள் அப்பா வந்து ஜாதியில் மட்டமான ஒரு கூப்பிட்டு வச்சு சாப்பிடுவார், அந்தளவுக்கு நல்ல ஒரு. நான் அப்போ கோவம் வருமா வராதா? அப்போ தானே வரும். ஆனால் டென்ஷன் ஆகி வரதானே செய்யும். அதான் என்னோட வரையறையே. ஒரு மனுஷனுக்கு ஒரு மனுஷன் சோறை போட்டு அது நல்லவன்னா அது எப்படி? அது நானும் அவரும் ஒன்றா உட்காந்து சாப்பிடுவோம். என்ன ஒன்றா உட்காந்து சாப்பிடுவோம், வேறு எங்கே சாப்பிடுவீங்க? ஒன்றா உட்காந்து சாப்பிடுவோம், ஒன்றா உட்காந்து சாப்பிடுவோம் செஞ்சீங்க. அவர் மேலே தட்டு மேலே ஏறி உட்காந்துட்டாரு. இல்லை நீ தட்டு மேலே ஏறி உட்காந்துட்டியா? நேராக போய் தட்டு எடுத்து வந்து இங்கே தானே வரப்போகுதுன்ட்டு நேராக அப்படியே ஏற்றி அப்படியே ஏறிக்கிட்டே என்ன, நாங்கள்லாம் ஜாதியில் உயர்வானவருக்கோ தட்டு எடுத்து போய் கீழே வச்சிருவோன்ட்டு சொல்லு, நான் ஒத்துக்கிறேன்றேன் நான். நாங்கள் டாய்லெட்லாம் போனாக்கா ஜெட்லாம் கட்ட மாட்டோம், வாயை திறந்தோம்னாவே வந்துடுவோம்னாக்கா அப்போ நீ சொல்லலாம் வித்தியாசம் உனக்கு எனக்கு இருக்குது. இல்லையடா, எந்த காலத்துலையோ யாரோ எப்படியோ இருந்துக்கிறாங்களாமா, அது நம்ம பிரச்சனையே. அது உனக்கும் எனக்கும் நம்ம ரெண்டு பேரும் இப்போ ரெண்டு பேரும் இல்லை வாழ்ந்துங்கிறோம், ரெண்டு பேருமே வாழ்ந்துங்கிற ரெண்டு உயிரினம், நம்ம ரெண்டு பேரும் லிவிங் ஆர்கனிசம். நமக்கு என்ன பிரச்சனை? எதுக்கு உங்கள் அப்பா பற்றி பெருமைலாம்? இப்போ சரக்கு நல்லா இருக்குதுன்னு சொல்லு, சைடிஷ் நல்லா இருக்குதுன்னு சொல்லு, அதை விட்டு என்ன பண்ணுற? எங்கள் தாத்தா என்ன இதெல்லாம்? எங்கள் அம்மா சொன்ன மாதிரியே இருக்கும், மாங்காவை கட்சினே சாப்பிட்டேன் பார்த்துன்னு எங்கே அந்த தோட்டம் காணோம், கனவுல வாழ்ந்ததெல்லாம் வந்து சொல்லுங்க. வரையறையா ஒழுக்குமா? யாரோட ஒழுக்கம் யாருக்கு? ஆமாங்க, என் வேலையை விபச்சாரம் தான், என்ன செய்யலாம்? அது யார்? எனக்கு சம்பாதிக்கிறதுக்கு வழி இல்லை, எனக்கு வழி யாரும் எனக்கு வாய்ப்பு கொடுக்கல, வேலை இல்லை, யார் பிரச்சனை இது? நீ எப்படி அதை செய்யாதுன்னு உனக்கு சொல்லலாம். உடனே உன் பொண்ணு அனுப்பியா விபச்சாரத்துக்குன்னு கேட்குறான். எனக்கு தேவையே இல்லாத வேலையை. முடி நல்லா வெட்டுறாருக்காங்க, நானா முடி வெட்டுவேன். ஒருத்தர் சூத்து நல்லா கவுற, நானா அவர் கழுவுறது ஒரு வேலையை வச்சுக்க முடியும். உடனே பொண்ணு அனுப்பியா, புள்ளைய அனுப்பியா, பொண்டாட்டி அனுப்பியா, கமாண்டு. இதெல்லாம் பாவமா இல்லை? மனுஷனுக்கு என்ன புரியல? அதாவது நீ ஏன் பேசுகிற? பயம்புத்துறது, அசிங்கப்பத்தி பார்க்கறது. நம்ம அதுக்கெல்லாம் சொல்றது நான் தான் சொன்னேன், எலும்பு எடுத்து நீ நெய்யை ஊற்றி சாப்பிட போகிற, ரெண்டு என்னதான் சேமு சேம் போட்டு நீ நானும் ஒரே காற்றை சுவாசிக்கிறோம், மறந்துடாத. உணவும் உனக்குமே பேசலாம், உனக்கு ஒன்று மேலே இருந்து சிலிண்டர் வச்சு அடிச்சுக்கிறேன்னு நினச்சின்னு போகிறேன். நான் விட்ட குசு நீ மோந்துன்னு இப்போ யாருக்கு தெரியும்? நான் எப்பப்போ விட்டனோ குழந்தைருந்தே. ஒருத்தர் சொன்னார், சர்வீஸு நான் மூத்திரம் மேஞ்ச வயசு இருக்குமாயா உனக்குன்னு கேட்டார். என்ன நான் சொன்னேன், காலகாலமாக பீப்பேன் இருப்பான், அந்த வயசு உனக்கு இருக்குமான்னு கேட்டேன். ரேண்டமாக சுற்றி நிற்கிறோம் பிரிவில், இவன் முன்னாடி பின்னாடிலாம் சொல்ல முடியாது.
சுத்துறதுல என்ன சொல்ல முடியாது, பெரியவன் சின்னவன்லாம் சொல்ல முடியாது. என்னோட குழந்தையா இருக்கான், எனக்கு புள்ளையா இருப்பான், அவன் ஜென்மத்தில் 4 வாட்டி எடுத்துகிட்டு வந்திருப்பான். அதனால என்ன சொல்ல முடியாது. நீங்கள் யாரையும் பார்த்து இப்போ வச்சுக்கிற கிரானிக்கல் ஏஜில் நீங்கள் கணக்கு போட்டு பார்த்தா நீங்களாம் ஒன்றுமே இல்லை. ஒரு 100 வயசு ஒரு விஷயமே இல்லை. இதில் பெரியவன் சின்னவன் இல்லை இல்லை, இதெல்லாம் புரிஞ்சுக்கோங்கன்ற நான். அப்படி கூட வரையறுக்க முடியாது, அந்த அளவுக்கு புரிஞ்சு வச்சுக்கோங்க. இவர் பெரியவர்னு சொல்ல முடியாது. ஏன் பாவம், அது இப்போ தான் மாடாது மனுஷனாக இருக்கும். அவருக்கு என்ன சொன்னாலும் புரியாது, அவர் ஆட்டினே இருப்பார். இப்போது ராமர் வந்து எப்போ பிறந்தார்? துஷ்யந்தன் சித்தர் தப்பாக சொல்கிறார், ஒருத்தர் சொல்கிறார். நம்ம சம்பிரதாயத்தில் தான் அவர் இருக்கிறாராம், சம்பிரதாயத்தில் இருக்கிறாரு, ஆனால் தப்பாக சொல்கிறார். இது ஒரு 40 வீடியோ போட்டுக்கிறான். அது வர நான் வர ஆன்மீகவாதி ஸ்பிரிச்சுவல்னு வர போட்டேன்னா அது வந்து வந்து எனக்கு டிஸ்பிளே வந்து நின்று இந்த கருமத்தை வானாடா, எனக்கு not recommended, don't அக்செப்டட்லாம் போட்டால் கூட வந்துருந்தாங்க. இது என்ன செய்ய முடியும்? எவனும் நம்ம ஆளுங்க பார்த்துங்கிறானுங்க. நான் தான் ராம ஆண்டாலும் ராவண ஆண்டாலும் எனக்கு ஒரு கவலை இல்லை. நான் வந்துட்டேன், நீ வந்துட்ட, நம்ம ரெண்டு பேருக்கும் கடவுள் இருக்குது, நம்ம ரெண்டு பேருக்கும் கடவுள் இருக்குது. நீ என்ன வேணா புக்கை வச்சுக்கோ, மதம் வச்சுக்கோ, தப்பு சொல்ல நான். அதனால எனக்கு கடவுள் தெரிவிக்க பெரியா? உன் ஒழுக்கம் எனக்கு எப்படி பொருந்தும்? பசியைத்தான் நான் சாப்பிட்ணும், எதை சாப்பிடணும்னு யார் முடிவு பண்ணணும்? எனக்கு சுதந்திரம் இருக்குதா இல்லையா? இதைத்தான் நான் சொல்கிறேன். இது நீ ஒழுக்கன்ற பேரில் என்ன யார் அடக்கிறதுக்குன்னு கேட்குறேன் நான். கடவுள் தெரிஞ்சுக்கிறதுக்கும் கரிமீன் சாப்பிட்றதுக்கும் எங்கடா சம்பந்தம்னு கேட்குறேன். அவன் வர டிசைன் டிசைனாக ஒருத்தன் சொல்கிறான், இந்துல இந்த கறி சாப்பிடாது, அந்தில் அந்த கறி சாப்பிடாது. என்னங்கடா டே, எல்லாம் கறி தானே. இதில் வர சயின்டிஃபிக் ரீசன் இருக்குது. அது யார் ரீசன்? அது அவர் ரீசன், யார் ரீசனா இது? வேர்வை வராது, வேர்வை வரும், என்ன பிரச்சனை? எனக்கு பசி எழுதி சாப்பிட்டு போக போகிறேன். வேர்வை வந்தான்னா வேர்வை வர கட்டி எனக்கு என்ன? சுட்டா எல்லாம் இதுவாகிடுதுன்னா நெல்லுன்னா வேர்த்துட்டா வருது. அதெல்லாம் நான் தான் புரிஞ்சுக்கணும். ஸோ ஒழுக்கத்துக்கும் வரையறைக்கும் வித்தியாசம். நான் வரையறையற்றது உலகம்ன்றேன். உலகமே எப்படி தான் இல்லை. ஒழுக்கமும் ஆளாளுக்கு மாறி தான் இருக்கும். ஒருத்தருடைய ஒழுக்கம் இன்னொருத்தருக்கு பொருந்தாது, அவசியமும் இல்லை. புரிஞ்சுங்க. நான் நந்துக்கிற மாதிரி இன்னொருத்தர் நந்துக்கணும்னு அவசியம் இல்லை. கோடு போட்டுலாம் வாழ முடியாது. நல்லா பாட்டெலாம் எழுதி எழுதி சொல்லி தாங்கிறானுங்க. செக்கு மீதி ஏறி நின்றால் சிங்கப்பூர் போகுமா, சேர்ந்தவர்க்கே வாக்கப்பட்டால் பெண்ணின் தேவை தீருமா. படாப்பட்டு என்ன பண்ணுறது? 56 வயசு ஆயிடுச்சு, வேலை செய்ய மாட்டேங்குது, தொங்கிடுச்சின்னு வச்சுக்க எனக்கு. அதுக்குன்னு இப்போ பொண்டாட்டியும் பிள்ளைங்களாம் அப்படி இப்படி ஆயிடணுமா என்ன? என்னால் வேலைக்கு ஆக முடியல, கை கால் ஊந்துச்சுன்னு வச்சுக்கோ ஒரு பக்கம். அதுக்குன்னு வெளிநாட்டுக்கெல்லாம் மற்றவங்களாம் போகக்கூடாதா, வாழக்கூடாதா என்ன? நான் ஒருத்தன் பத்துங்கிறேன், நீங்களாம் வெளியே போவீங்களா? நான் கேட்கறது எனக்கு தலைவலி, எனக்கு வயிற்று வலி, யார் பிரச்சனை? மற்றவங்களாம் பாட்டு கேட்கக்கூடாதா? வீட்டில் ஒரு பெரிய கொடுமை தெரியுமா? வீட்டில் ஒரு ஒருத்தன் இருப்பானுங்க, அவன் வச்சு தான் சட்டன்ற மாதிரி இருப்பானுங்க. அது வீடா அது பேர்?
சுடுகாடு மாதிரி வச்சுருப்பான். அவன் வந்தால் யாரும் பேசக்கூடாது, சிரிக்கக்கூடாது, இது மாதிரி அராஜக பேர் வழிங்கெல்லாம் இருக்கிறானுங்க. அவங்களாம் என் வீடியோ பார்ப்பானுங்கன்னு நினைக்கிறீங்க? அதை பொண்டாட்டிங்க என்ன பண்ணுவாங்க? எப்படா இருந்தாலும் போவான் வீடியோ பார்க்கலான்ட்டு. ஒரு வீடியோ பார்க்கறதுக்கே ரகசிய உலகம் அதிசய உலகம் அப்படிலாம் பாட்டு பாடணும். ஏன் ரொம்ப கள்ள புருஷனை பார்க்குற மாதிரியே பார்க்கணும். என்ன என் வீடியோ எப்படி பார்க்கணும்? ஏன் பக்கத்தில் லூசு ஒத்துக்காது. இந்த எப்படி பேசுனா அந்த வாரம் நீ கேட்டுனுக்கிறேன்னு. சில இடத்துல ஆம்பளைங்களுக்கு இது பிரச்சனை, அந்த பொம்பளைங்க ஒத்துக்க மாட்டாங்க. இந்த மாதிரி ஆள்லாம் பார்த்துக்கிறேன், நீ நல்லா ஒன்றா நீ பொம்பளை. இப்போ நான் சரியாதப்பா, நான் நானாகிறேன், உனக்கு தேவைன்னா எடுத்துக்கலன்னா நான் உனக்கு சொல்கிறதெல்லாம் இதுதான். ஒழுக்கம் என்றால் நீ உன்னை வரையறுத்துக்கொள், உலக வரையறையை புரிஞ்சுக்கின்னு. ஆமாம், உனக்கு வலது பக்கம் போக பிடிக்குதுன்னு வச்சுக்க, எங்கன்னா கிராமத்தில் போய் என்ன பண்ணுற, வலது பக்கமே போ, என்ன பிரச்சனை இல்லை. ஃப்ரான்ஸுக்கு போயிட்டு இங்கே போய் நான் வலது பக்கம் தான் போவேன், என்ன பண்ண முடியாது, இடிச்சுப்பேன், செத்துருவேன். ஆமாம், லாரி 2 லைட்டு போட்டுன்னு வந்தாக்கா 2 வண்டி வருதுன்னு நடுவில் போயிட வேண்டியது. குருட்டு பையனாக ஆகிடாத, பார்த்து நந்துங்க. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.